செய்திகள் தொடர்கின்றன. ஜப்பானில் புகுஷிமா அணு உலையில் கசிவு ஏற்பட்டுள்ளதால் மக்களிடையே மேலும் பீதி உருவாகியுள்ளது. ஜப்பானில் வடகிழக்கு பகுதியில் கடந்த 2011ஆம் ஆண்டு நிலநடுக்கத்துடன் சுனாமி ஏற்பட்டது. அங்கிருந்த புகுஷிமா அணு உலையில் 3 கொள்கலன்களை முற்றிலும் பாதித்தது. அப்போது வெளியேற தொடங்கிய கதிரியக்க கழிவுகள் நீர் சேகரிப்பு தொட்டியில் கலந்து வருகின்றன. இந்த நீர் வெளியேறும் போது சுற்றுப்புறத்தில் வாழும் மக்களும் பாதிப்படைவார்கள் என்ற அச்சம் மக்களிடையே ஏற்பட்டது. இந்நிலையில் மூடப்பட்ட அணு உலையில் இருந்து ஏறத்தாழ 100 டன் எடையுள்ள நீரானது சேமிப்பு தொட்டிகளிலிருந்து கசிந்துள்ளதாக அணு உலையின் இயக்குனர் இன்று தெரிவித்துள்ளார். இந்த தகவல் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தூத்துக்குடியில் புதிய கிரிக்கெட் பயிற்சி மையத்தை கிரிக்கெட் வீரர் ஹேமந்த் பதானி தொடங்கி வைத்தார். தூத்துக்குடியில் உள்ள சாங்சுவன் கிரிக்கெட் கிளப் சார்பில் புதிதாக கிரிக்கெட் பயிற்சி மையம் அமைக்கப்பட்டது. இதனை கிரிக்கெட் வீரர் ஹேமந்த் பதானி தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பதானி, இதுபோன்ற நகரங்களில் மையங்கள் தொடங்குவதன் மூலம் அனைத்து பகுதிகளில் இருந்தும் கிரிக்கெட் வீரர்கள் உரிய இடத்தை பிடிக்க முடியும் என்றார். கல்வியில் மட்டும் கவனம் செலுத்தாமல் விளையாட்டிலும் இன்றைய பிள்ளைகள் கவனம் செலுத்த வேண்டும் என்று பதானி கேட்டுக்கொண்டார்.
சின்ன சின்ன ஊர்ல இருந்து கிரிக்கெட்டர்ஸ் வருவாங்க. இப்போ தோனி பார்த்தீங்கன்னா சின்ன ஊர்ல இருந்து வந்திருக்கான். ஹர்பஜன் பார்த்தீங்கன்னா ஜலந்தர்ல இருந்து வந்திருக்கான். அதே மாதிரி நீங்க ரெய்னாவை பார்த்தீங்கன்னா கசியாபாத்ல இருந்து வந்திருக்கான். ஸோ நீங்க ஸ்லோவா ஸ்லோவா சின்ன சின்ன ஊருக்கு போனால் தான் அங்கேருந்து கிரிக்கெட்டர் வர முடியும். இல்லைன்னா முன்ன ஒரு 15-20 வருஷம் முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா பாம்பேலேருந்து ஒருத்தர் ஆடுறான், பெங்களூர்லேருந்து ஒருத்தர் ஆடுறான், இல்லைன்னா பெரிய ஸ்டேட்லேருந்து தான் ஆடுறான். ஸோ சின்ன சின்ன ஊர்லேருந்து யாரும் ஆடுறதே கிடையாது. ஸோ இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
விழாவில் தூத்துக்குடி மாவட்ட கிரிக்கெட் சங்க தலைவர் ஆல்பர்ட் முரளிதரன், கிரிக்கெட் மைய பயிற்சியாளர் ரொனால்டு மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை இரவு 8 மணிக்கு. வணக்கம்.